உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம வந்து இப்ப டிசம்பர் மாத பலன்களை பேச போறோம். இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாத பலன்கள். அப்ப இந்த மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்துல நம்ம பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது மீன ராசி, கடைசி ராசி, இதுவும் கடைசி மாதம். அப்ப மீன ராசிக்கு வந்து அவங்க ராசியிலேயே குரு பகவான் சாரி ராகு பகவான் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல ரிஷபத்துல குரு பகவான் வக்ரம், கடகத்துல செவ்வாய் நீச்சம் பிளஸ் வக்ரம், அது போக கன்னியில கேது பகவான், விருச்சகத்துல சூரிய பகவான் புதன் பகவான், சுக்கிர பகவான் மகரத்துல, சனி பகவான் கும்பத்துல. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப மீனராசி, மீனராசினாவே குரு பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள். இவங்க எப்படின்னா எது வந்தாலும் பார்க்கலாம், எது வந்தாலும் ஜமாளிச்சுக்கலாம், எதையுமே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆற்றல், அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த மீனராசிக்காரங்க. அப்ப அந்த மீனராசிக்காரங்களாகப்பட்டது, அந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறீங்க. அப்ப இந்த ஆரம்ப கட்டம் அப்படிங்கும்போது சனி பகவானால நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டாலுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னா கேந்திராதிபதிகள். அப்ப கேந்திராதிபதிகள்னா ஒன்று நான்கு ஏழு பத்து. அப்ப அந்த நான்காம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியுமான புதன் பகவானை குரு பார்க்கிறாங்க. அந்த புதன் பகவானை வந்து பார்க்க புதன் பகவான் வந்து குருவை பார்க்கிறாரு. அப்ப அந்த ஒன்று நான்கு ஏழு பத்து இதனுடைய தொடர்புகள் இந்த டிசம்பர் மாசத்துல மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப இருக்குது. அப்ப மீன ராசிக்காரங்கள் நல்லா கவனிங்க. இந்த கேந்திராதிபதிகளுடைய பார்வையோ தொடர்போ இருந்துச்சுன்னா அந்த மாதத்தை நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்படுத்த பாருங்கள். இப்படி பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எந்த ஏழரை சனியே இருந்தாலும் எந்த கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் எதுவுமே பாதிக்காது.
அப்போ வந்து நான்காம் இடமும் ஏழாம் இடமும். அப்ப அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம். அப்ப இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா கலஸ்தரம் அப்படின்னு திருமணம் ஆனவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையோ சண்டையோ சச்சரவுகளோ எது இதற்கு முன்னாண்ட இருந்திருந்தாலும் இந்த பீரியட்ல அது எல்லாமே பைசல்ல முடியும். அவங்க அந்த பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு ஒண்ணு நடக்கும். அந்த தம்பதிகளாகப்பட்டது ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு திருப்தியாக சந்தோஷமாக வாழ முடியும். அப்ப அது போக பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இப்ப நேச்சமாயிருக்கிறார். அப்படி நேச்சம் ஆனாலுமே அந்த ஒன்பதாம் இடத்தை அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஏழாம் பார்வையாக அந்த செவ்வாயுடைய வீட்டை பார்த்துறாரு. அப்ப அந்த செவ்வாயுடைய வீட்டை பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது நேச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த செவ்வாயுடைய வீட்டுல புதன் சூரியன் இருக்கிறாங்க. அப்ப அந்த புதனும் சூரியனும் இணைந்திருப்பது புதாதித்ய யோகம். அப்ப இந்த யோகத்தால் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஒரு அடிமை தொழிலே இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் இப்ப குறையும். என்னடா வேலை, இந்த வேலையில இப்படி சிக்கிட்டுமே அப்படின்னு இதற்கு முன்னாடி நினைச்சிருந்தா கூட இப்போ அந்த வேலையில ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த வேலையை செய்யறவங்க அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கும். உங்களுடைய பாஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது செய்யலாம். இது மாதிரி ஒரு மன திருப்திங்கிறது இப்ப கிடைக்கும். அதுபோக சொந்த தொழில் செய்யறவங்க இந்த பீரியட்ல அந்த பிசினஸ்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த பிசினஸை வந்து பார்க்க போனா அதுல இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிசினஸ் நான் முன்னேற்ற பாதையில கொண்டு வரலாம்னு நினைச்சு யார் செஞ்சாலும் அதுல கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீர்கள். அப்ப எந்த ரூபத்திலுமே ஒருபடி கீழே போறக்கோ நான் நஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்றக்கோ வாய்ப்புகள் இல்லை. இது போக பாத்தீங்கன்னா இப்ப வேலை ரொம்ப நாள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு ப்ரமோஷன் வரும் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் வந்த பாடு இல்லை. ஆனால் இந்த மாதத்துல அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. நீங்க கவர்மெண்ட் தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, பிரைவேட் தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உருவாகும். அதே சமயத்துல அரசியல்ல உள்ளவங்க, அரசியல்ல இப்ப வந்து ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, அவங்க கொடுத்த பாடு இல்லை. ஆனா இந்த மாதத்தில் உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா உங்களை பலரும் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்களால் பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அப்ப அரசியல்ல உள்ளவங்க மேன்மை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உருவாகும். அதுலயுமே நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். இது வந்து இந்த கேந்திராதிபதிகள் உங்களுக்கு அந்த குருவுடைய பார்வைப்படுறதுனாலையும் புதன் குருவை பார்க்கறதுனாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மகரத்துல உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி பதினொன்னாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்ப உங்க சுக்கிர பகவான் எட்டாம் இடத்து அதிபதி தான், இல்லைன்னு சொல்ல வரல. அந்த எட்டாம் இடத்து அதிபதி பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல சனியுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவானும் அந்த சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்ப இதனால பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலுமே இல்லை, கண்டிப்பா நல்லது நடக்கும். அதுவுமே பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க, ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுப்பார். நீங்க செய்யக்கூடிய தொழிலையோ செய்யக்கூடிய வேலையிலையோ நீங்க எடுத்த முயற்சிகள்லையோ கண்டிப்பாக நல்ல லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இது போக உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானால் நம்மளுக்கு வந்து ஏதாவது தடைகள் வருமா, ஏதாவது சோதனைகள் வருமா, ஏதாவது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமா, இல்ல ஏதாவது பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள் வருமா, இல்ல பார்ட்னர் சேரலாமா சேரக்கூடாதா இப்படிங்கிற குழப்பங்களுக்கு உருவாகும். ஆனா அந்த ஏழாம் இடத்து கேது பகவானையும் குரு பகவான் பார்த்ததுனால அந்த கேது தூய்மை அடைகிறார். இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுவால எந்த தோஷத்தையும் செய்ய முடியாது. இது போக உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறார். அப்ப அந்த ராகு பகவானால உங்களுக்கு வந்து அதிகமான ஆசைகள் வரலாம். ஒரு விஷயத்தை வந்து நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு குருட்டுத்தனமான ஆசைகள் வரலாம். அந்த மாதிரி ஆசைகள் இப்ப வராமல் இருக்க, அது மாதிரி ஆசைகள் வந்து அதுல பாதிப்பு அடையாமல் இருக்க இந்த கேந்திராதிபதிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப ராகு பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறாங்க. அப்ப ராகு பகவான் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தக்கூடியது. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த ராகு பகவான் உங்க ஜென்மத்திலே இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா அதிகமான ஆசைகளை உருவாக்கி அவதிப்படவும் செய்வார். அப்போ இந்த ராகு பகவானால உங்களுக்கு அதிகமான ஆசைகள் வந்தாலும் அதை குரு கட்டுப்படுத்தி புதன் கட்டுப்படுத்தி உங்களுக்கு வந்து பார்க்க போன தேவையில்லாத அலைச்சலோ வீண் விரயமோ நஷ்டமோ ஏற்படாமல் கண்டிப்பாக தடுப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதனோடு சூரியன் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்து அதிபதியா இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடத்து அதிபதியையும் அந்த குரு பகவான் பார்த்ததுனால இந்த சமயத்துல எதிர்ப்புகள் விலகும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா கடன் விலகும். உங்களுக்கு வந்து நோய் கண்டிப்பாக விலகும். இப்போ வந்து ஏழரை சனி இப்படி அமைப்பில் நீங்க இருக்கிறீங்க. இந்த ஏழரை சனி வந்துட்டாவே இப்ப குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தா சுப விரயங்களை கொடுக்கும். அதே சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கண்டிப்பாக அசுப விரயங்களை கொடுக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து உடல் ரூபத்துல கண்டிப்பாக நம்மளுக்கு மருத்துவ செலவுகளை அந்த ஏழரை சனி கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து பார்க்க போனா ஆஹ் எந்த தடையுமே இல்லை, இந்த மருத்துவ செலவுகளை நீங்க அனுபவிச்சே ஆகணும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்து அதிபதி இப்ப குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால இந்த மருத்துவ செலவுகளை கொஞ்சம் குறைக்கும். அப்போ அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து அந்த மருத்துவ செலவுகளை குறைச்சு உங்களை நல்லபடியாக வாழ்வதற்கு வழிகாட்டுவாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல ஆஹ் திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம். அதே சமயத்துல ஆஹ் நல்ல சல்லடை போட்டு சலிச்சு அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கும் போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை செய்து நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. வேற பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயமோ வேற எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லபடியாக அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பது இந்த சமயத்துல நல்லது. ஏன்னா ஏழரை சனியில நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த ஏழரை சனி இருக்கும்போது உங்களை முடிவுகளை மாத்தி விட்டுரும், உங்களையே குழப்பிடும். நீங்க முடிவு எடுத்துமே தப்பான பேர் தான் வாங்குவீங்க. அதனால ஓரளவுக்கு அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுங்க. அந்த கேந்திராதிபதிகள் சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல முடிவெடுப்பீங்க. அதேமாதிரி கொஞ்சம் நிதானமாக எடுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எதுனா குரு பகவானை வணங்குங்க, சனி பகவானை வணங்குவாங்க. அதே சமயத்துல இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை காட்டும். அந்த தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.